எழுத்தாளர் அழகு மித்ரன் அவர்கள் எழுதிய
Uppa Puttukadai
novel அத்தியாயம் இருபத்தி ஒன்று.
ஊர்க்குருவிகள் கீச் கீச்சென ஒலி எழுப்பின. மாமரத்தில் அணில்கள் தன் அழகான பட்டு போன்ற வாலை ஆட்டி ஆட்டி அங்குமிங்கும் ஓடின. சாலபுரத்தின் வாழ்க்கை உப்பாக்கடை திறப்பதிலிருந்து ஓடத் துவங்கும். ஓட்டுப்பெறை கிழக்கு முகமாக இருந்ததினால் வெளிச்சம் பானு படுத்திருந்த இடம் வரை வந்து விழுந்தது. சுஜி காலையில் ஓட்டுப்பெறையின் கதவை தட்டினாள். கண்களை கசக்கியவாறே பானு கதவை திறந்தாள். ம், என்ன வெளுப்பாங்காலத்தே வந்து நிக்க? கூட எடுக்க வியாபாரி வரும்னு போன் விழிச்சு என்றவள் உள்ளே பார்த்து, எங்கன காரியெல்லாம் எங்கன சமாதானம் ஆச்சோ என நமட்டு சிரிப்போடு கேட்டாள். ம் ம் என வெட்கத்துடன் தலையாட்டினாள். இது ஜோலி செய்யின சலமாக்கும், சீக்கிரம் சரியாக்கு, அவரை எழுப்பிவிடு, பிள்ளரிப்ப வரும், குளிச்சுட்டு கூட எடுத்தா மதி என்றாள் சிரித்தவாறே. நீ போ, எனக்கு தெரியும் என்றாள் பானு. இவரை எப்படி அனுப்பிவிடுவது என யோசித்தாள். இஸ்மாயிலை எழுப்பி எதையோ பேசி கடை வரை கொண்டு விட்டாள். கடைக்கு வந்தவர், மாமி நான் போறேன், ஒரு சோலி இருக்கு, ருக்கியா கல்யாணத்துக்கு முன்ன வாரேன் என்றவர் இடது கண்ணால் சாயிராவை நோட்டமிட்டதை கவனித்த பானு மாப்பிள்ளையை முறைத்து பார்த்தாள். ருக்கியா, உனக்கு கல்யாணத்துக்கு என்ன வேணும் என கேட்டார். ருக்கியா கண்களை மூடி தோளை உலுக்கி உங்க இஷ்டம் என்றாள். என்ன ரெண்டு பேரும் ஒரு காரியம் சொல்லாம நிக்கிதியோ என கேட்டவர் சஜிமோள் நிற்பதை பார்த்து கண் கொட்டாமல் நின்றார். நீங்க ராத்திரியில வந்தியோ, இப்ப உடனே கிளம்புதியோ, அதான் பேசல என்றாள் சாயிரா. சரி, இது யாரு? அது ஜோலிக்கு புதுசா வந்திருக்கா என பாத்துமா கூறினாள். எதுவும் பேசாதீங்க, போட்டு போட்டு என சைகையால் கண்களையும் கால்களையும் காட்டினாள் பானு. குசுனிக்குள் வந்த உப்பா, என்ன கிளம்பிட்டியலா? புட்டோ ஆப்பமோ தின்னுட்டு போங்க என்றார். சரி மாமா, கல்யாணத்துக்கு ரெண்டு நாள் முன்ன உம்மாவெல்லாம் கூட்டிட்டு வாங்கோ என்றார் உப்பா. கல்யாணம் எல்லா இடம் விழிச்சு முடிஞ்சா என கேட்டார் அவர். ஏகதேசம் விழிச்சாச்சு, இனி இந்த ஊர்ல உள்ள ஆளுகளுக்கு சொல்லணும் என்றார் உப்பா. நான் வேலை முடிஞ்சா இடையில வருவேன் என்றபோது கோபாலன் வந்தார். ஆ, பிள்ளை எப்ப வந்தும், சோமா இருக்கா என கேட்டார். தலையாட்டி விட்டு சாப்பிட பெஞ்சில் இருந்தார். ஈராளன் இலையை போட்டு என்ன வேணும் என்றான். ஆப்பம் கொண்டு வந்து வைத்தவன் முட்டைக்கறியை கொடுத்தான். அப்போது குழந்தைகள் வாப்பா என வந்து நின்றனர். மக்கா, காப்பி குடிச்சீலா? ஏன் வாப்பாட்ட ராத்திரி வரல என கேட்டார். நீங்க சண்டையில பிடிச்சிட்டு இருந்தியோ, அதான் வரல. சரி வாப்பா போயிட்டு ரெண்டு நாள்ல வருவேன், நம்ம வீட்டுக்கு போலாம் என்ன என பானுவை பார்த்து சொன்னார். பானு தலையை திருப்பிக் கொண்டாள். குழந்தைகள் சரி என்றனர். ஓ, இனி மச்சான் வரம்ப திங்கள் சந்தையிலிருந்து மண்டைக்காட்டு பண்டை வேண்டிட்டு வரும் என்ன என குழந்தைகளை பார்த்து ஈராளன் சொன்னான். அப்படியே ஈராளனை பார்த்தவர் சாயிராவை நோட்டமிட்டார்.
சாயிரா அந்த பார்வையின் அர்த்தம் புரிந்தவளாக திரைச்சிலையை விலக்கிக் கொண்டு வீட்டிற்குள் சென்றாள். அவளைத் தொடர்ந்து சஜியும் சென்றாள். நல்லா சாப்பிடக்கூடியவர் இஸ்மாயில். அது தெரிந்து ஈராளன் இரண்டு மூன்று முட்டைகளையும் ஐந்து ஆப்பத்தையும் முதலிலேயே வைத்திருந்தான். மச்சான், ரெண்டு ஆப்பம் கூட வைக்கட்டா என கேட்டான். வேண்டாம் என்றவர் முன்பு கப்பு நிறைய சாயா அடித்து கொண்டு வைத்தார் கோபாலன். எழுந்து கையை கழுவியவர் எல்லோரிடம் விடை பெற்றுக் கொண்டு பேருந்துக்காக வெளியே சென்றார். அவர் சென்றதும், எப்போ இவரை அனுப்பிவிட நான் பட்ட பாடு, அதுக்கு இடையில இந்த பையன் ரெண்டு ஆப்பம் கூட வைக்கட்டான்னு கேட்கான் என ஈராளனை திட்டினாள். ஓ, நீங்க நேத்துக்கு சண்டை போட்டியோ, உடனே ஒண்ணு சேருவியோ, எனக்கு தெரியாதா உங்க கதை? அது தெரிஞ்சுதான் நான் சும்மா இருந்தேன் என்றான். அவர் போன பிறகு சஜியும் சாயிராவும் வெளியே வந்தனர். போயாச்சா என கேட்டாள் சாயிரா. வல்ல சாதியும் போயாச்சு, நீங்க ரெண்டு பேரும் உள்ள போனது நல்லது என்றவள், நான் வாரேன் சஜி, சீக்கிரம் வா என்றாள். சரி சேச்சி என்றாள் சஜி. சஜியும் சாயிராவும் பாத்திரம் கழுவ கிணத்து முட்டுக்கு சென்றனர். சஜி சொன்னாள், பானு அக்காளுக்க மாப்பிள்ளைக்க பார்வை சரியில்லையாக்கும், அது தெரிஞ்சுதான் பானு தாத்தா பேசாதீங்கோ கொலையாதீங்கோன்னு விளக்குதா என்றவள் மாறி மாறி கதை பேச ஆரம்பித்தாள். அப்பு அழுத சத்தம் கேட்டு ருக்கியா போட்டு போட்டு என தன் தோளில் போட்டு முதுகை தட்டி கொண்டே சாயிராவிடம் கொடுத்தாள். லே, அங்க என்னெல்லாம் செய்தியோ, எப்ப பாரு ஒரே பாடு பறச்சலு, எப்ப தீர போகுதோ என கேட்டுக்கொண்டு, சாயிரா சீக்கிரம் சுவாத்துக்கு வெள்ளத்தை போடு என்றாள் பாத்துமா. அப்போது பார்த்து முத்து வந்தான். எப்படா வந்த, கல்யாணத்துக்கு நிப்பியாடா என பாத்துமா கேட்டாள். எனக்கு திருவனந்தபுரத்துக்கு மாறுதல் தந்தாச்சு. கொள்ளாம், இனி டெய்லி போயிட்டு வரலாமே. டெய்லி வந்தா சரியாவாது, ரெண்டு நாளுக்கு ஒருக்க வர பார்க்கணும் என்றான். பாத்துமா கடைக்குள் சென்றாள். சாயிரா எழும்பி, ஏன் நேத்து வரல, வந்திருந்தா கன்னியாகுமரிக்கு போயிருக்கலாமே என்றவாறே சோத்துக்கு தண்ணீர் போட பானையை கழுவினாள். ருக்கியா சிரித்து கொண்டே வந்தவள், ஹை, நல்ல ஆளு வந்தாச்சே, நேத்து ஏன் வரல, பயங்கர ஜாலி, கன்னியாகுமரி கடல்ல ஒரே விளையாட்டு உங்க பார்ட்டி என கண்களை சிமிட்டி பேசினாள். குமரி பிள்ளைகள் நல்ல அன்போடு முத்துவிடம் பேசுவதை பார்த்து சஜி யாரு என்று சைகையால் ருக்கியாவிடம் கேட்டாள். அது பெரிய கதை, நான் பிறகு சொல்லுகேன். என்ன எல்லாரும் சேர்ந்து தும்பு ஆபீஸ் தொடங்கியிருக்குதேலாமே என கேட்டான் முத்து. யாரு சொன்னா என கேட்டாள் ருக்கியா. யாரு சொல்லணும், எனக்கு அம்மா கூட தும்பு பின்னிக்கிட்டு இருக்கா. ஓ சரி சரி, சாலபுரத்துல புதிய தொழிலதிபர் மூணு பேரு, யாரெல்லாம் என்று கேட்டான். ரபீசா தாத்தா, எங்க பானு, சஜி சேச்சி. வன் பார்ட்டி இல்ல என்றான் அவன். சோத்துக்கு வெள்ளம் போட்டுட்டு வந்த சாயிரா, என்ன புதிய ஃப்ரெண்டு கிட்ட கதை அடிச்சிட்டு இருக்குதியோ என்றாள். எனக்கு எல்லாமே பழைய பிள்ளையதான் என சொன்னவன் சாயிராவிடம் கண் காட்டிவிட்டு, நான் தும்பு ஆபீஸ் வர போயிட்டு வாரேன் என்றான். போறதெல்லாம் கொள்ளாம், எல்லாம் பொம்பளையாக்கும் பாத்துக்கிறங்கோ என்றாள் ருக்கியா. சிரித்தவாறே ஓட்டுப்பெருக்கிச் சென்றான். ரபீசா தாத்தா வாடா என சொன்னாலும் வேலையில் மும்முரமாக இருந்தாள். பானு, வாமக்கா, எப்ப வந்த என கேட்டாள்.
சுஜி முகத்தில் பிரகாசத்தோடு, சுகந்தன்னே எத்தனை நாள் லீவு என கேட்டாள். ஏன் உனக்கு டிவி சரியாக்கணுமா என ரபீசா தாத்தா கேட்டாள். இரண்டு நாள் என்றவன், இனி இங்கதான் திருவனந்தபுரம் போனா போதும் என்றான். அது கொள்ளலாம், ஏதாவது ஒண்ணுன்னா சீக்கிரம் ஓடி வரலாம் என்றாள் பானு. முத்து நல்லா இருக்கியா என எல்லோரும் நலம் விசாரித்தனர். முத்து பானுவிடம் போய், கல்யாணி அம்மா உனக்காக என்னமோ வச்சிருந்தாளாமே என கேட்டான். பானு புளிச்ச சிரி சிரிப்பதிலிருந்தே ஏதோ மர்மம் இருப்பதை புரிந்து கொண்டான். சரி தாத்தா நான் வாரேன் என கிளம்பினான். இவனுக்கு யாரு சொன்னா? ஈராளம் சொல்லிட்டானோ சவத்துக்கு பிறந்த பையன் என திட்டியவள், அவன் அப்படி சொல்ல மாட்டானே, அதுலயும் அது எவ்வளவு இருந்தது என்ன கணக்கு அவனுக்கும் தெரியாதே என மனதிற்குள் குழம்பினாள். புக்கு எடுத்ததை சுசீலா சொல்லியிருப்பாளே, எப்படி அவனுக்கு தானே கல்யாணி அம்மா நெருங்கின சொந்தம். சரி என்ன வந்தாலும் பாத்துக்கிடுவோம், அப்படி எவன் கேப்பான்னு பாப்போம் என மனதுக்குள் நினைத்து கொண்டாள். பானு மௌனமாக இருப்பதைக் கண்டு, என்னல்லா உம்முன்னு இருக்க என ரபீசா கேட்டாள். ஒண்ணுமில்லலா, காலையில அவரை அனுப்பிவிட்டேன்லா, இனி எப்ப வந்து நிக்க போறாரோ, அங்க ஊர்ல போய் என்ன சொல்ல போகுதோ அதை நினைச்சு பார்த்தேன். நீ போவல்லா? ச்சே, நான் இனி அங்க போமாட்டேன் என்றாள் பானு. பேச மாட்டேன்னு சொன்ன, நேத்து வந்த உடனே பெறையில ஏத்திக்கிட்ட, இனி வலிய பிடிச்சி கெஞ்சி கெஞ்சி வர மனுஷனை என்ன விரட்டவா முடியும் என்றாள் பானு. யாரு வறுக்க சக்க வேண்டாம்னு சொல்லுவா என்றாள் ரபீசா. நீ பொல்லா, பெரிய கிண்ணாரம் வைக்காம, இவ மாப்பிள்ள வந்தா விரட்டி விட்டுருவா, பேச்ச பாரு, சும்மா கடை வக்க நடிக்காத என பானு சொல்ல, யாராவது மாப்பிள்ள வேண்டாம்னு சொல்லுவாவளா என சுசீலா கேட்டாள். எல்லோரும் கொல்லன்னு சிரித்தனர். உங்க வேளத்தை நிறுத்துங்கோ, குமரி பிள்ளைங்கோ இருக்கு என்றாள் ரபீசா. ஓ, குமரி குட்டிகளுக்கு ஒன்னும் தெரியாது, வாயில விரல வச்சா கடிக்க தெரியாது என்றாள் சுசீலா. அப்போது பார்த்து சஜியும் சாயிராவும் ஓடி வந்து பானுவை பார்த்து, இல்ல தாத்தா இங்க பாருலா, இந்த பையன் என்னது எல்லாமோ சொல்லுவான், என்னன்னு கேளு என கோபத்தோடு கூறினாள். யாது பையன்? மீரா பையன், அண்ணா நிக்கான் பாரு. ஓட்டுப்பறையை விட்டு வெளியே வந்தவள், ஏம்பல துக்க, உனக்கு என்னல வேணும் சேவத்துக்கு பிறந்தவனே, எனக்கு ஒரு வேலை தாருங்கோ, உங்க கம்பெனியில எல்லாரும் பெடையா இருந்தா எப்படி ஒரு சேவல் வேண்டாமா என நக்கல் பேசினான். உனக்கு தாத்தாட்ட போய் அடை சேரல, ஏழுகிராத்துல பிறந்தவனே என்றாள் கோபத்தோடு. நீ எதுக்கு வீட்டுல உள்ள ஆளுவளை விழிக்க, கேரளத்தில் உள்ள சரக்கு வண்டிக்கெல்லாம் வேலை கொடுத்துருக்குதியலே என்றான் நக்கலாக. நாங்க யாருக்கு வேணும்னாலும் வேலை கொடுப்போம், அதை கேட்க நீ யாரில் சவத்துக்கு பிறந்த பயல, நீ நாசமா தமிழ போவா என கோவப்பட்டு சத்தம் போட்டாள். போலா, நான் நினைச்சா உனக்கு தங்கச்சிய கொண்டு போவேன் என்றதும் கிராத்துல பிறந்த பயல வாழ அவளை தொட்டு பாரல அந்த மோன என அகராதியில் இல்லாத வார்த்தைகளால் திட்டினாள். பானுவின் சத்தம் கேட்டு ஆட்கள் கூடியது. என்ன என கேட்டு மாதவன் நாராயணன் ஓடி வந்தனர். விபரம் சொன்னார்கள். அந்த பையன் கொஞ்சம் கொண்டுதான் நடக்கான், நம்ம ஊர் பொம்பளைகளே ஒரு மாதிரி பார்க்கான், பின்ன நாங்க கை வச்சா அது வேற மாதிரி பெய்யக்கூடாதுன்னு தான் பாக்குறோம் என்றான் மாதவன். நான் இருக்கேன்னா இனி இந்த பையன் பிள்ளைகளை கிளவுல வச்சா ரெண்டு போடணும், உங்க கூட நான் நிக்கிறேன், எந்த மோன் வேற மாதிரி கொண்டு போறான்னு பாப்போம் என்றாள். எதுக்கும் பொம்பளை பிள்ளைகளை ராத்திரி இருட்டுல ஒத்தைக்கு விட்டுறாத பானு, அந்த பையன் ஒரு விளங்காதவனாக்கும் என்றான் நாராயணன்.
அவன் இனி எவளையாவது ஏதாவது சொல்லட்டு, நான் அவனுக்கு மடிக்குழியை அடிச்சு உடச்சு தாரேன் என சத்தம் போட்டாள். இவளின் ஆக்ரோஷமான பேச்சை கேட்டு அசந்து போய் நின்றாள் சஜிமோள்.
எழுத்தாளர் அழகு மித்ரன் அவர்கள் எழுதிய
Uppa Puttukadai
novel அத்தியாயம் இருபத்தி ஒன்று
கேட்டீர்கள். வழங்கியவர்
R J Viji Pooran Singh.
அத்தியாயம் இருபத்தி இரண்டு. கேட்க தாடகை மைந்தர்கள் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள்.